புவி வாழ்த்த வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம இப்ப இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை திருவொற்றியூர், அதாவது சித்தர்களின் இருப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவொற்றியூர் தான். தென் கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மறைந்திருக்கக்கூடிய பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு வாழ்வியல் கோவில். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முதல் அதிசயமே இந்த கோவிலோட கருவறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கருவறை வந்து இருபத்தி ஓரு அடி உயர சந்திரலிங்கம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த கருவறையும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறே நாள்ல இறைவனோட அருளால நம்மளுக்கு கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கருவறை உள்ள இருக்கக்கூடியவங்க முத்தப்பர் கருப்பசுவாமி அப்படின்னு சொல்லிட்டு, முத்தப்பர் வந்து சிவனோட அம்சமாவும் விஷ்ணுவோட அம்சமா கருப்பர் சுவாமியும் இருக்காங்க. அதாவது கருவறைக்குள்ளேயே சிவா விஷ்ணு அம்சமா நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே கோவில் அப்படின்னா நம்ம இந்த முத்தப்பர் கருப்பசுவாமி கோயிலை வந்து சொல்லலாம். இது ஈசானி மூர்த்தி கோவில் தெருவுல தான் இருக்கு. வடிவுடையம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஈசானி மூர்த்தி கோவில் தெருவுல தான் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அதிசயங்களை தான் நம்ம ஒண்ணு ஒண்ணா வாரம் வாரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அதிசயம் என்னன்றதை நம்ம உள்ள போய் பார்க்கலாம். பாலா திரிபுர சுந்தரி. ஆஹ் திருவொற்றியூர்ல வடிவுடையம்மனை நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் இல்லையா? வடிவுடையம்மனோட குழந்தை சுரூபம் அப்படின்னு, குழந்தை அம்சம் அப்படின்றது வந்து நம்ம பாலா அப்படின்னு சொல்லலாம். அதாவது தசமகா சக்திகள்ல முதல் ரூபம் அப்படின்றவங்க வந்து பாலா தான். ஐந்து வயது குழந்தையாக நம்மளுக்கு இங்க வந்து காட்சி கொடுக்குறாங்க. சோ நம்ம வீட்டுல ஒரு குழந்தைய நம்ம எப்படி பாவிப்போமோ அந்த மாதிரி பாவிச்சு நம்ம அந்த குழந்தைகிட்ட என்னெல்லாம் சொல்ல முடியுமோ, அதாவது நம்மளோட கஷ்டங்களை நம்ம குழந்தைங்க கிட்ட சொன்னது கிடையாது. ஆனா கடவுள் ரூபமா இருக்கக்கூடிய பாலா கிட்ட வந்து நம்ம எல்லா விஷயத்தையுமே சொல்ல முடியும். நம்ம கஷ்டங்களை சொன்னாலே போதும், அவங்க அதை வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுத்துருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலாவை வேண்டும் போது கட்டாயமா ஆறே மாசத்துல குழந்தை பேர் உண்டாகி இங்க வந்து அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போனவங்க நிறைய பேரை வந்து நான் பார்த்திருக்கேன். சோ அது வந்து ஒரு சத்தியமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். பாலா கிட்ட நம்ம விஷயத்த சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றதுதான் உண்மை. ஆனா வேண்டுதல் வந்து உண்மையான அன்போட பக்தியோட இருந்தா அந்த விஷயத்த வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா குழந்தை அப்படின்னாலே நம்ம அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க இல்லையா? பாலாவுக்கு தனி கோவில் நம்ம எங்கேயுமே சென்னையில பார்த்தது கிடையாது. சோ இங்கே திருவொற்றியூர்ல வடிவுடையம்மனோட சொரூபம், ஆனா வடிவுடையம்மனுக்கு பக்கத்திலேயே பாலாமா வந்து ஐந்து வயது குழந்தையா இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். பாலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குழந்தைங்களோட படிப்பு அந்த மாதிரியான விஷயத்துக்கும் பாலா கிட்ட வந்து வேண்டிக்கலாம். சோ பென்சில், அதே போல வந்து சாக்லேட், கடலை மிட்டாய் அந்த மாதிரி விஷயங்களை பாலாக்கு கொடுக்கலாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, குழந்தை அதுக்கு தேவையான விஷயத்த நம்ம கிட்ட கேட்டு வாங்குற மாதிரி பாலாமாவும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்த நம்ம கிட்ட கேட்டு வாங்குறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். எப்படி அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட கனவுலையோ இல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு தோன்றுதல்ல ஒருத்தவங்க சொல்ற மாதிரியோ பாலாக்கு தேவையான விஷயங்களை அவங்க சொல் அவங்க கொண்டு வந்து கொடுக்கும் போதே பாலாமா என்கிட்ட இதை கேட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சோ அந்த மாதிரி அற்புதங்கள் வந்து ரொம்ப நிறைய வந்து பாலாமா வந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஸோ இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி அந்த மாதிரி நாட்கள்ல வந்து வழிபாடு பண்ண முடியும். அஷ்டமி தினங்கள்ல வந்து நம்மளுக்கு வழிபாடு பண்ண முடியும். நவராத்திரி டைம்ல ஒன்பது நாளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலாவுக்கு ஒன்பது விதவிதமான அலங்காரங்கள் பண்ணி இங்க வந்து விசேஷ பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நவராத்திரியுமே நடந்துட்டு இருக்கு. வருஷத்துல நம்மளுக்கு மூணு நவராத்திரி இருக்கு. மூணு நவராத்திரியுமே பாலாவோட அலங்காரமும் அபிஷேகமும் இந்த கோவில்ல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. எல்லாருமே வந்து பாலாவோட அருளை பெறணும் அப்படின்னு நான் வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்ற லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.